Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, புதுசாக டேஸ்ட்டாக ஒரு முட்டையை வச்சு தான் நம்ம இன்றைக்கி ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். முட்டை ரெசிபிக்கு தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி 2 முட்டை பச்சை முட்டை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி பழம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா தூள், 1/4 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் ஜீரகத்தூள். நம்ம 2 பல்லு பூண்டை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கோம். தேவையான அளவு கருவேப்பிலை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கோம். தேவையான அளவு உப்பு எடுத்து வச்சுருக்கோம். ஒரு அவிச்ச முட்டை. நம்ம இதை வச்சு தான் அன்னைக்கு நம்ம புதுசாக டேஸ்ட்டாக நம்ம முட்டை வச்சு ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். செய்கிறதுக்கு நம்ம ஒரு கடாய் அடுப்பில் வச்சாச்சு முட்டை ரெசிபி செய்கிறதுக்கு. இப்போ நமக்கு கடாய் ஹீட் ஆகட்டும். நமக்கு இப்போ கடாய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். நமக்கு இப்போ எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டும். பாருங்கள், நமக்கு நல்லா நல்லா எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு முட்டையை அடித்து ஊற்றிக்கலாம். முட்டையை அடித்து ஊற்றியாச்சு. இப்போ நம்ம ஒரு அவிச்ச முட்டை வச்சுருந்தோம், அதை சேர்த்துக்கலாம். நம்ம அப்படியே சேர்க்கக்கூடாதுங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரி நல்லா 4 பக்கமும் லைட்டாக கீறிக்கோங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரி கீறி போடுங்க. கீறி அதுக்கப்புறம் நம்ம இப்போ இந்த முட்டையை இதில் சேர்த்துக்கலாம். அவிச்ச முட்டைங்க. இப்போ நம்ம வெங்காயம் வச்சுருந்தோம்ல, அதை இங்கே பாருங்க, வெங்காயம் அதை கொஞ்சமாக அப்படியே தூவிக்கோங்க. நம்ம தக்காளி வச்சுருந்தோம்ல, அதை கொஞ்சமாக தூவிக்கோங்க. நம்ம வத்தத்தூள் வச்சுருந்தோம்ல, அதை கொஞ்சமாக அப்படி தூவிக்கோங்க. இங்கே பாருங்க, கரம் மசாலா தூள் அப்படி லைட்டாக தூவிக்கோங்க. மிளகுத்தூள் வச்சுருந்தோம்ல, அதையும் கொஞ்சமாக இப்படி தூவிக்கோங்க.
நம்ம சீரகத்தூள் வச்சுருந்தோம்ல அதையும் இப்படி லைட்டாக தூவிக்கோங்க. நம்ம பச்சை மிளகாய் வச்சுருந்தோம்ல அதையும் இப்படி நல்லா சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நம்ம பூண்டு கருவேப்பிலை வச்சுருந்தாலும் அதையும் சேர்த்துக்கலாம். பூண்டு கருவேப்பிலை இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இன்னொரு முட்டை இருக்கலாங்க, அதையும் நம்ம இப்போ அடித்து ஊற்றிக்கலாம். இன்னொரு முட்டையும் நம்ம இப்படி அடித்து ஊற்றிக்கோங்க. அதெல்லாம் இப்படி பண்ணிக்கோங்க. டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குங்க. நீங்கள் வீட்டில் ஒரு முறை இப்படி செஞ்சு பாருங்கள். நல்லா வேகட்டும். இப்போ நம்ம முட்டையை மாற்றி போட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி மாற்றி போட்டுக்கோங்க. அது மேலேயும் வெங்காயம் தூவிக்கோங்க. இந்த மாதிரி பொடியெல்லாம் தூவிக்கோங்க. பாருங்க, நமக்கு சூப்பராக வந்துருச்சு பாருங்க. பாருங்க, நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இந்த மாதிரி வீடியோ வேணும்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். என்னோடய வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பரான எக் ரோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. இப்படி பாருங்கள், நமக்கு சூப்பரான முட்டை ரெசிபி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். என்னுடைய வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
பாருங்கள், நமக்கு ஈஸியாக சிம்பிளாக சீக்கிரமாக இங்கே பாருங்கள், எக்கு வச்சு ஒரு ரெசிபி செஞ்சாச்சு. டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குங்க. வீட்டில் நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோ பார்க்கலாம். Okay, bye.